Kadavul Arul TV நேயர்களுக்கு வணக்கம். என் பேர் டாக்டர் ஜெயம் ஜெயஸ்ரீ, கோவையிலிருந்து. இன்றைக்கி நான் இந்த பதிவில் ஃபஸ்ட்டு பார்க்குறோம்னா யந்திரம், மூலிகை, மந்திரம், இதை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். என்ன யந்திரம், என்ன மூலிகை, என்ன மந்திரம்? ஒரு யந்திரத்தை ஒரு ஆக்டிவேஷன் பண்ணணும் அப்படின்னா ஒரு யந்திரம் சொல்லுவாங்க. யந்திரங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அப்போ அது ஒரு குறியீடு. இந்த குறியீடை வந்து ஆதி காலத்துலேருந்தே நம்மளுக்கு மக்கள் என்ன பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படின்னா, கோலத்தின் மூலியமாக ஒரு கிரகங்களுடைய ஒரு குறியீடு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஸ்வஸ்திக் ஒரு குறியீடு, ஸ்டார் ஒரு குறியீடு, நம்மளுக்கு வேல் ஒரு குறியீடு, எல்லாமே ஒரு குறியீடு தானே. அந்த குறியீட்டின் மூலியமாக தான் நம்மளுக்கு ஒரு வடிவமே கிடைக்குது. அப்போது அதன்படி தான் ஒரு பஞ்சலோக தகட்டில் ஒரு குறியீடை கொடுத்தாங்க. அப்போ இந்த குறியீடு எதுக்குன்னா, உங்க உங்களுடைய ஜாதகத்தில் எந்த மாதிரி பிரச்சனையோ அதுக்குண்டான குறியீடை வச்சு நீ வந்து ப்ரே பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்றதுல தான் நம்ம இருக்கோம். அதன் அடிப்படையில தான் நான் ஒவ்வொரு ராசி லக்னத்துக்கு இந்த குறியீட்டின் மூலியமா ஒவ்வொரு தகுடு இந்த ராசிக்கு இருக்கு, இந்த லக்னத்துக்கு இருக்கு, அடுத்தது இந்த மாதிரியான ஒரு மூலிகை இருக்கு, இந்த மந்திரம் இருக்கு, இதை இதை வச்சு வழிபட்டா சீக்கிரம் போய் அந்த விஷயத்தை நம்ம அடைஞ்சிடலாம். இப்ப வழி தெரியாம தானே இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி ப்ரே பண்ண, ப்ரேனா என்னன்னு சொல்லுவாங்க, இப்படி போய் சாமி என்னை காப்பாத்து. ஒரு ப்ரேயருக்குன்னு ஒரு வலிமை இருக்கு, வழிமுறை இருக்கு. இப்போ அர்ச்சனை பண்றோம், ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒவ்வொரு விதமான ஒரு வழிமுறையில தான் நம்ம வந்து அவங்க ப்ரே பண்றாங்க. அதே மாதிரி தான் நம்மளும் அதன் வழிமுறையில தான் பண்ணணும். அப்போ நான் சொல்லக்கூடிய யந்திரம் எப்படி வச்சுக்கணும்னா, நான் வந்து முழுக்க முழுக்க உங்களுக்கு சொல்லக்கூடியது காரிய யந்திரம். ஒரு காரியம் நடக்கணும்னா காரியத்தில் எழுதணும். அப்பதான் அந்த காரியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெழுகு. இந்த மெழுகுல ஒரு விஷயம் எழுதும் போது நம்ம கான்சன்ட்ரேஷன் இல்லாமல் எழுதவே முடியாது. அதை நீங்கள் வந்து கடையில் கொடுத்தோ பண்ணியோ தயவு செஞ்சு பண்ண வேண்டாம். ஏன்னா இந்த காரியத்தில் எழுதக்கூடிய அமைப்பு யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்க கிட்ட நல்ல தெய்வ அம்சம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு தெரிஞ்ச ஜோ ஜோதிடர் இல்லாட்டி இது நானும் பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன், நான் பண்ணி தான் உங்களுக்கு இந்த விஷயத்தை வெளியில கொண்டு வந்திருக்கேன். அதுக்குரிய மூலிகை சொல்லுவேன், அந்த மூலிகையும் உங்களுக்கு கிடைக்கலனாலும் அதையும் நானே உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருவேன். இந்த மந்திரம், அப்போ ஒரு மந்திரத்தை நீங்க ஊடுருவும் போது அந்த மூலிகையும் அதில் அது அதன் மேல பண்ணி, மூலிகைனாவே சஞ்சீவினின்னு அர்த்தம். அப்ப அந்த சஞ்சீவினி அதுல இருக்கும்போது ஊடுருவர் சக்தி கண்டிப்பா சீக்கிரம் அந்த எந்திரத்துக்கு உண்டாகும். அப்ப எந்த எந்திரத்தை நம்ம கொடுக்குறோமோ அந்த யந்திரம் உங்களுடைய ராசி லக்னத்தை ஆக்டிவேஷன் பண்ணி கொடுத்துரும். இதை வச்சுதான் நான் விரிவாக்கமா ஒவ்வொரு ராசி லக்னத்துக்கும் நான் சொல்ல போறேன், சரிங்களா? அப்ப அதை நீங்க பயன்படுத்தி நீங்க நல்ல முறையில நீங்க செயல்பட்டு வந்தா உங்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான ஒரு விசேஷமும் காலமும் உண்டாகும். கடகராசிக்காரங்க, கடக லக்னக்காரங்க. Kadagam அப்படின்னாவே நாலாம் இடம் தாய் அன்பு கொண்டவர்கள். Kadagam அப்படின்னா தாய், தாய் ஸ்தானாதிபதி தான் Kadagam. அப்ப இந்த கடக ராசிக்காரங்களே வந்து ஒரு மென்மையாவே இருப்பாங்களா அப்படின்னா ஒரு சில நேரத்துல அவங்கள மாதிரி ஆக்ரோஷம் இருக்கவே முடியாது. ஏன்னா அங்கே நண்டு அப்படியே ஒரு மாதிரி கொடையிற மாதிரி இருக்கும். ஆனா இந்த கடகத்துக்கு ரொம்ப மன்னிக்கிற குணம் அதிகம். எதை எடுத்தாலும் மன்னிச்சிருவாங்க. அதே மாதிரி அவங்க செய்யற தப்பும் ரொம்ப பெரிய தப்பா இருக்கும். அந்த தப்புல நல்ல விஷயங்களை அடிஞ்சு போயிடும். அவங்க நல்ல விஷயங்களை மறுபடியும் திருப்பி கொண்டு வர்றதுக்கு ரொம்ப பாடுபடணும். ஆனா அதே கடகராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல விசேஷம் என்ன அப்படின்னா ஆறு எட்டு பன்னிரெண்டு கிரகங்கள் நட்சத்திரங்கள் அவங்களுக்குள்ளேயே அடங்கியிருக்கு. அப்ப அந்த அவங்களுக்குள்ளேயே அடங்கி இருக்கிறது என்ன ஒரு விசேஷம் அப்படின்னா, மற்ற ராசிக்குண்டான மறைவிடங்கள் ஸ்தானம் இவங்களுக்கு உள்ளேயே இருக்கிறதுனால இவங்க சீக்கிரம் வெளியில வந்துருவாங்க. இவங்களுக்கு நிறைய நற்பலன் கிடைக்கும், நிறைய வெளிவட்ட உறவுகள் கிடைக்கும். ஒரு தாய் வந்து இவங்களை என்னைக்கும் அந்த மகளுக்காகவே பாடுபடுவாங்க, அவங்களும் அந்த தாய்க்காகவே பாடுபா பாடுபடுவாங்க. இது ரொம்ப விசேஷமான ஒரு விஷயம். சரி, இந்த கடகராசிக்காரங்கள் சில தடங்கல்களை அப்பப்ப சந்திச்சுட்டே வருவாங்க. இந்த ராசிக்காரங்க இல்ல அதுல பூச நட்சத்திரத்துல இருந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுடைய வாழ்க்கை கொஞ்சம் ரொம்ப மாறுபட்ட அமைப்பா இருக்கும். சில பேர்த்துக்கு இருதாரமா இருக்கும், சில பேர்த்துக்கு வாழ்க்கையே சரி இருக்காது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்க யாரெல்லாம் அப்படி இருக்காங்களோ நீங்க பா பாருங்க, அதுல கண்டிப்பா அதுல நம்மளுக்கு நைன்டி பர்சன்ட் அந்த மாதிரி தான் இருப்பாங்க. சரி, இவங்க என்ன நச் எந்த மாதிரியான ஒரு எந்திரத்தை வச்சுக்கலாம் அப்படின்னா ஸ்ரீ துர்கா யந்திரம், ஸ்ரீ துர்கா எந்திரத்தை இவங்க வச்சுக்கணும். நத்தை சூரி மூலிகை, ஸ்ரீ துர்கா யந்திரம், நத்தை சூரி மூலிகை. இந்த நத்தை சூரி மூலிகைக்குள்ள ஒரு சின்ன விசேஷம் இருக்கு. அதனுடைய சாறு எடுத்து நம்ம கண்ணுல விட்டு நம்ம கண்ணை வந்து திறந்துட்டு மணல் போட்டா அந்த மணல் கண்ணுக்குள்ள போகாதான். இது வந்து முன்னோர்கள் வந்து எழுதி வச்சிருக்காங்க. இது ஏன் அப்படின்னா அந்த நத்தைச்சூரி நல்லதை மட்டும்தான் உள்ள எடுத்துக்கும், கெட்டதெல்லாம் அப்படி இப்படி மணல் உள்ள போகாம இருக்குங்களா, அப்படி இப்படி வெளியில கொட்டிடுமா. அந்த மாதிரி நத்தைச்சூரிக்கு அவ்வளோ பவர் இருக்கான். அப்ப இந்த நத்தைச்சூரி வேற வச்சு ஒருத்த வந்து கடிச்சுக்கிட்டு ஒரு பலனை சொன்னா அது உடனே பழிச்சிருமா. அதனாலதான் அங்க தாய்க்கு சொல்றாங்க, தாய்கிட்ட சாபம் வாங்காத அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த மூலிகையை வச்சு குங்குமத்தால அந்த எந்திரத்தை வச்சுக்கோங்க. குங்குமத்தால வச்சுக்கிட்டு நீங்க நான் சொல்லக்கூடிய ஒரு மூலிகை நத்தைச்சுரி மூலிகை நீங்க பயன்படுத்துங்க. அதனுடைய ஸ்லோகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓம் ஐம் க்ளீம் சோமாய நமக, ஓம் ஐம் க்ளீம் சோமாய நமக. இது இருபத்தோரு முறை சொல்லிட்டு வாங்க. உங்களுக்கு நல்ல ஒரு விசேஷமான அமைப்பு கொடுக்கும். உங்களுக்கு இது பவரான ஒரு அமைப்பை கொடுக்கும். ஆனால் ரெகுலராக சொல்லிட்டு வாங்க. எங்கேயாவது நீங்கள் போகும்போது இந்த எந்திரத்து மேலே இருக்கக்கூடிய குங்குமத்தை வச்சுட்டு போங்க.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.